வணக்கம் மக்களே, நான் உங்கள் Vlog Polama channel பேசிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் பர்பி வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்தோன்னா தேங்காய் வந்து குட்டி குட்டியாக பொடி பொடியாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுப்போம். மேலே இருக்க ப்ரௌன் கலர் தோலை நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒன்று நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ வாங்க மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்துட்டு பார்ப்போம். இப்போ வந்து நல்லா தேங்காய் வந்து துருவில நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு தேங்காய் பர்பி போட்டு ஒட்டாமல் வரதுக்காக நம்ம நெய் சேர்த்துப்போம். நெய் சேர்த்து அதில் தேய்ச்சி வச்சுப்போம். நல்லா இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சுப்போம். இது ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுப்போம். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிப்போம். இன்னொரு ஸ்பூன் ஊற்றிப்போம். அடுப்பு லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச கப்பில் வந்து இந்த கப் தான் நமக்கு மெஷர்மெண்ட்டு. வந்து தேங்காய் இதில் போட்டுப்போம். ரெண்டு கப் நம்ம வந்து தேங்காய் இதில் சேர்த்துக்கிறோம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தேங்காய் நம்ம லைட்டாக வறுத்து அப்படியே எடுத்துப்போம். கீழே நீங்கள் அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா கருகிருச்சுன்னா அந்த ஒயிட் கலரில் நமக்கு வந்து இது கடைசியாக வராது. நல்லாவே இது நல்லா நல்லா தூளாக வர லைட்டாக நம்ம வந்து இதை வந்து இது பண்ணி எடுத்துப்போம். அப்போ தான் நமக்கு தேங்காய் பர்பி சூப்பராக வரும். நல்லா அடி பிடிக்காது. இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து வரணும். நல்லாவே இந்த மாதிரி தூள் தூளாக தூள் தூளாக வரணும். அப்புறம் நம்ம இதில் வந்து என்ன சேர்த்துக்க போகிறோம்னா, அடுத்தது நம்ம அளவு எடுத்த கப்லேயே வந்து சர்க்கரை சர்க்கரை வந்து இதில் நம்ம சேர்த்திப்போம். ஒரு கப்பு ஒரு கப் சர்க்கரை சர்க்கரைக்கு சேர்த்துட்டு நல்லாவே நம்ம வந்து வறுப்போம். திரும்பவும் வந்து மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நம்ம நல்லா சர்க்கரையெல்லாம் தேங்காவோட கலக்கணும். நல்லா கலந்து விட்டிங்கன்னா தான் அது கரெக்டாக அந்த கரையிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கரையும். நல்லா கலக்கணும். நல்லா தேங்காய் சர்க்கரையோட மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம எடுத்த கப்லேயே திரும்பவும் நம்ம வந்து ஒரு அரை கப் பால் சேர்த்துப்போம். பால் சேர்த்துட்டு கைவிடாது நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சர்க்கரை நல்லா பிரிஞ்சு அந்த தேங்காவோட கலக்கும். நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். கரெக்டாக இது நமக்கு நான் கொஞ்ச நேரம் நல்லா வறுபட்டுக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். கீழே வந்து தீஞ்சிச்சுன்னா அப்புறம் நமக்கு வந்து அது கொஞ்சம் கருப்பு கருப்பாக வர ஆரம்பிச்சிடும். நம்ம வறுத்துக்கிட்டே இருப்போம் கைவிடாமல். பால் நல்லா இப்போ வந்து சர்க்கரையோட சேர்ந்து நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு க்ரீம் பக்குவத்தில் இருக்கு. இப்போ நமக்கு வந்து இப்போ வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துப்போம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். ஏற்கனவே ஏலக்காய் ஊற்றி நல்லா மணமாக இருக்குது. நல்லாவே டேஸ்ட்டாக ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்களும் வாங்க சாப்பிட. இன்னும் கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம இது மாதிரி கிண்ணமாக போதும், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஏற்கனவே எடுத்து வச்ச பிளேட்டை தடவி வச்சு நெய் தடவி வச்ச பிளேட்டை எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை இந்த பிளேட்டில் போட்டுப்போம். ஆறிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு கெட்டி ஆகிடும். அப்புறம் நமக்கு நமக்கேற்ற கரெக்டான சைஸில் வராது. இப்போ வந்து இந்த பிளேட்லேருந்து இதை போட்டுப்போம். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான சைஸ் கட் பண்ண முடியும். ஆறுறதுக்காட்டியுமே நம்ம வந்து இதை சமம் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து இது பண்ணிப்போம், ஈக்குவல் பண்ணிப்போம். நல்லா இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கிறோம். மேலெலாம் இந்த மாதிரி இது கொண்டு கொடுத்துருங்க. அப்போ தான் கட் பண்ணும்பொழுது பீஸ்லாம் உடையாமல் வரும். ஓகே, நம்ம இதை வந்து ஆற வச்சு எடுத்துப்போம். அடுத்தது நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டும். இது இப்போ ஊற்றி வச்சு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. வெது வெதுன்னு இருக்கும் பொழுது நம்ம இப்போ கட் பண்ணி வச்சோமா தான் நல்லா கரெக்டாக கட் பண்ண முடியும். வாங்க கட் பண்ணி எடுத்துப்போம். உங்களுக்கு தேவைன்ற சைஸில் பீஸை வந்து கட் பண்ணிக்கோங்க, கரெக்டான சைஸில். நான் வந்து இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறேன், குட்டி குட்டியாக. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அப்படியே ஆற வைப்போம் நம்ம இதை. இப்போ வந்து இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணால் அழகாக பீஸ் பீஸாக வருது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு வாரம் இல்லை பத்து நாள் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்ததுனால கெட்டு போயிருந்து நினைப்பீங்க, ஆனால் இது கெட்டு போகாது சீக்கிரமாக. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.